ZOHO அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு, சென்னையிலேயே பணி நியமனம் அசத்தலான அறிவிப்பு. முன்னணி ஐடி நிறுவனங்களில் ஒன்றான ZOHO செயல்பட்டு வருகிறது. இந்த ஐடி நிறுவனத்திலிருந்து புதிய வேலைவாய்ப்பு குறித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பணிக்கு தேர்வாகும் நபர்கள் சென்னையில் நியமனம் செய்யப்பட உள்ளனர். தமிழகத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் நிறுவனம் ZOHO. கூகுள், மைக்ரோசாஃப்ட் உள்ளிட்ட அமெரிக்க நிறுவனங்களுக்கு போட்டியாக வேகமாக வளர்ந்து கொண்டு வருகிறது இந்த நிறுவனம். இந்த நிலையில்தான் ZOHO ஐடி நிறுவனத்திலிருந்து ஜாவா ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த பணிக்கு தேவையான தகுதிகள் பற்றி இங்கே பார்க்கலாம். இந்த பணிக்கு இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அல்லது தொடர்புடைய பிரிவில் கல்லூரி படிப்பை முடித்திருக்க வேண்டும். அனலிட்டிக்ஸ் அல்லது கம்யூனிகேஷன் திறமை இருக்க வேண்டும். ஜாவா, ஆங்குலர் மற்றும் கசாட்ராவில் அனுபவம் கொண்டிருக்க வேண்டும். Developing high volume, low latency application உள்ளிட்டவற்றில் அனுபவம் கொண்டிருக்க வேண்டும். கோடு எழுத தெரிந்திருக்க வேண்டும். சிஐ அல்லது சிடி பைப்லைன்ஸ், ஆட்டோமேஷன் டூல்ஸ் மற்றும் பிராக்டிஸ் உள்ளிட்டவை தெரிந்திருக்க வேண்டும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் ரோலில் குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை பணி அனுபவம் கொண்டிருக்க வேண்டும். தற்போதைய அறிவிப்பின்படி பணிக்கான மாத சம்பளம் குறித்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இது பற்றி கடைசி கட்ட இன்டர்வியூவில் தெரிவிக்கப்படும். பணி அனுபவம் மற்றும் திறமை உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் சம்பளம் நியமனம் செய்யப்படும். தற்போதைய அறிவிப்பில் விண்ணப்பம் செய்வதற்கான கடைசி தேதி எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இதனால் விண்ணப்ப தேதி எப்போது வேண்டுமானாலும் முடிவுக்கு வரலாம். தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பம் செய்யலாம். இவ்வாறு விண்ணப்பம் செய்வோர் ஷார்ட்லிஸ்ட் செய்யப்பட்டு இன்டர்வியூக்கு அழைக்கப்படுவார்கள். இன்டர்வியூக்கான நேரம், இடம் உள்ளிட்டவை தொலைபேசி அல்லது மெயில் மூலமாக தெரிவிக்கப்படும். பணிக்கு தேர்வாகும் நபர்கள் சென்னையில் நியமனம் செய்யப்படுவார்கள். பணிக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அறிய careers dot Zoho corp dot com என்ற இணையதள முகவரியை அணுகவும்.